வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வசுந்தராவின் திட்டத்தை முறியடிக்கிறாங்க ரகுராம். இந்த இடத்த நான் வந்து கோயிலுக்கு வந்து தானமாக கொடுக்குறேன், சிவலிங்கமே இங்கேருந்து வந்திருக்கு, அப்போ இது கோயிலுக்கான இடம்தான், அதுலேயும் நான் ஒரு பெரிய கோயிலை நான் என் செலவுலேயே கெட்டி தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த ஊர் மக்களுக்கு கிட்ட வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் வாயடைச்சு நிற்கிறாங்க நம்ம வசுந்தரா. அதோட பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி எப்படி இனி வசுந்தரா இந்த இடத்த நீ ரகுராம் கிட்ட இருந்து வாங்குவ அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதுக்கு வந்து பிளான் வச்சுருக்கேன். அதான் பார்வதி இருக்கார பகடக்கா, அவளை யூஸ் பண்ணி நான் அந்த வீட்டில் இருந்து ரகுராமுக்கு தெரியாமல் அந்த இடத்தோட தாய் பத்திரத்தை கொண்டு வர சொல்லியிருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்தாலே போதும், நம்ம அந்த இடத்த அவன் வந்து அவனுக்கு சைனையும் கை நாட்டையும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து நம்ம போலி பத்திரம் போட்டு வித்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வசுந்தரா ஒரு திட்டத்தை வந்து போட்டுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம பார்வதியும் பத்மாவும் எங்களுக்குள்ள பங்கை தரணும்னு சொல்லிக்கிட்டு எப்படி எங்களுக்கு தெரியாமல் இந்த இடத்த நீங்கள் கோயிலுக்கு வந்து தானமாக கொடுக்க முடியும், எங்களுக்கும் இதில் உரிமை இருக்குல்ல அப்படின்னு வந்து நம்ம ரகுராம அப்படியே வந்து அதிர வச்சுறாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம வசுந்தரா வந்து முடிவாக்குறாங்க, நான் 1 கோடி ரூபா கொடுத்து அந்த இடத்த வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், அப்படி இருக்க நேரம் என்னோட இடம்தான், அதை எப்படி சொந்தமாக்கணும்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் நம்ம பார்வதி பகடக்காயை யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஐடியா பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி வந்து போய் கேட்குறாங்க வசுந்தராட்டா, என்ன இந்த ரகுராம் நான் நினச்சது மாதிரி இருந்து வந்து செய்தானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் மாயாவை பற்றி சொன்னீங்கல்ல, அப்போ நான் நம்பலை, அந்த மாயா எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு இப்போ எனக்கு புரிஞ்சுட்டு அந்த மாயா தந்திரத்தோட வந்து நான் காரில் சர்க்குணத்தை கூட்டிகிட்டு வந்தப்போ அவனை கண்டுபிடிச்சி இது அந்த விவசாயி மாதிரி வந்தவன்ல பொன்னின்னு வந்து தொடர்பை அறிஞ்சிட்டா, எங்களுக்கும் அவருக்கும் உள்ள டீலிங்கை அறிஞ்சு இது வசுந்தரா தான் இந்த இடத்த வாங்குறாங்க அப்படின்னு வந்து ரகுராமுக்கிட்ட வந்து மூட்டி விட்டுட்டா. இப்போ ரகுராம் அந்த இடத்த தரதா இல்லை, ஆனால் நான் விட போகிறதில்லை, எப்படியாவது அந்த இடம் வேணும், அதுக்காக தான் நான் வந்து அந்த பார்வதிகிட்ட பேசி நைஸாக அந்த இடத்தோட தாய் பத்திரத்தை வந்து கொண்டு தர சொல்லியிருக்கேன். அவள் கண்டிப்பாக வந்து அந்த பத்திரத்தை கொண்டு வந்ததோட அவனுக்கு கை எழுத்தம் வந்து கேட்டிருக்க, ரகுராம் மாதிரி கையெழுத்தை வந்து போட்டு அந்த பத்திரத்தை வச்சு நான் அந்த இடத்த வந்து சேல் பண்ணிடலாம் பிளாட்டாக போட்டு அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வசுந்தரா சொல்கிறாங்க. இதை கேட்டு நல்ல அற்புதமான பிளான், இப்படியே செய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ ரகுராம் வந்தால் என்ன சொல்லுவ அப்படின்னு வந்து கேட்குற நேரம் தனக்கு தெரிஞ்ச ஒரு திட்டத்தையும் நம்ம புவனேஸ்வரி கொடுத்து நம்ம வசுந்தராவை ஏற்றி விடுறாங்க. அதுக்கெல்லாம் நெத்தி அடிக்க கொடுக்கும் போது நம்ம ரகுராம் வந்து களை இறங்குறான்னு சொல்லலாம். அடுத்த நாள் பார்த்தோன்னா அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து அதில் ஜேசிபியை வச்சு உள்ளே வந்து எல்லா இடத்தையும் பில்டிங் கிட்ட வந்து தோண்ட வைக்கிறாங்க நம்ம வசுந்தரா.
என்ன யாருக்குள்ள இடத்துல நீ என்ன செய்ய வசுந்தரா, இந்த இடம் நான் உனக்கு தரவே இல்லையே, அதுக்கு பிறகு என்ன பண்ணுவா அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீ வந்து சர்க்குணத்திட்டேருந்து வாங்கினார 1 கோடி ரூபா, அது எங்களுக்கு தந்த இடம் தான், அந்த 1 கோடியை வாங்கியிருக்கு, புக் பண்ணியிருக்கு, அப்போ அது எங்களுக்கு தான் அப்படின்னு வந்து நம்ம வசுந்தராவை வந்து நம்ம ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்ட, நான் வந்து உனக்கு நான் தரவே இல்லை, அந்த சர்க்குணம் வரட்டு, அவனுக்கு போட போடல உன்னை நான் வெளுத்தெடுப்பேன், அதுவரை இந்த இடத்துல நீ காலே சவிட்டக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. நம்ம ஜேசிபியை வச்சு நம்ம வசுந்தரா தோன்றாங்க. அதில் ஒரு சிவலிங்கம் வருது. ஐயா சிவலிங்கம் உங்கள் இடத்துல வந்திருக்கு அப்படின்னு வந்து நம்ம ரகுராம்கிட்ட சொல்லப்ப ரகுராம் சந்தோஷப்படுறாரு. என் இடத்துல சிவலிங்கமா, அது சாமியே வந்தது மாதிரி இருக்கு, இதுக்கு நான் வந்து இந்த இடத்த இந்த கோயில்கிட்ட நான் தானமாக கொடுக்குறேன், இதில் ஒரு பெரிய சிவன் கோவில் கட்டலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் சொல்ல ஊர் மக்கள் அப்படியே வந்து சந்தோஷத்துல சரி சிவன் கோயில் ஐயா கட்டி தரட்டும், இது வந்து ஊருக்கு சொந்தமான இடம் அப்படின்னு வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட வசுந்தராவை இன்னமா நீ என்ன பேச்சு பேச, இந்த இடத்த ஐயா ஊருக்கு தந்திருக்காங்க, அப்படி இருக்க நேரம் உனக்கு எப்படி சொந்தமாகும், போமா அங்கிட்டு அப்படின்னு வந்து விரட்டி விட்றாங்க. நம்ம ஊர் மக்களே சேர்ந்து வசுந்தராவுக்கு ஒரு ஆப்பு வைக்கும்படி நம்ம ரகுராம் செய்கிறாங்க. ஆனால் நம்ம பத்மாவும் பார்வதியும் மிரண்டு போய் நிற்கிறாங்க. என்ன இந்த இடத்த தானமாக கொடுக்குறா, அன்னை எங்களுக்கும் இதில் பங்கு உண்டுன்னு சொல்லிட்டு எங்களை கேட்காம இந்த இடத்த கொடுத்தா அதில் பாதிப்பாக இருக்கிறது நாங்கள் தானே அப்படின்னு வந்து பத்மாவும் பார்வதியும் கொடியை பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம பார்வதி நேராக போய் வந்து ரகுராம்கிட்ட கேட்குறாங்க, மாமா நீங்கள் எதுக்காக இந்த இடத்த இப்போ வந்து தானம் கொடுக்கன்னு ஒத்துக்கிட்டீங்க, அப்படி தானம் கொடுத்தா எங்களுக்கு நாங்கள் உங்களை நம்பி வந்து நாங்கள் பெரிய ரைஸ் மில் கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வச்சுருக்கோம், அப்படி இருக்க நேரம் நாங்கள் எப்படி கட்ட முடியும், அதெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக இது வந்து இந்த இதில் பங்கு தாரேன்னு சொல்லிட்டு இப்போ எங்களை ஏமாத்திருக்கீங்க, எங்களுக்குள்ள பங்கு நாங்கள் வந்து கோயிலுக்கு கொடுக்கதா இல்லை, எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை கேட்டு சும்மா அதிர்ச்சியில் நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் கிட்ட பத்மாவும் அண்ணே நானும் உன்னை நம்பி அந்த 20 லட்ச ரூபாயும் புக்கிங் கொடுத்துருக்கேன், மற்றபடியும் இப்போ வீடு கட்டுறதுக்கு எனக்கு ரூபா வேணும், நீ இந்த இடத்த விற்று தாரேன்னு சொன்னால, ஆனால் இப்போ நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நாங்கள் தானே, உனக்கு கொடுக்கணும்னு தானம் இருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஆளாளுக்கு நம்ம ரகுராம புழிஞ்சி எடுக்காங்க. ரகுராம் என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல திணறி போய் நிற்காங்கன்னு சொல்லலாம். அப்போதான் ஜானகியம்மா என்ன பேச்சு பேசுறீங்க, அவர் செய்தா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், அதுல ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம ரகுராமுக்கு தெரிய வருது எல்லாம் சுயநலமாக தான் இந்த வீட்டில் யோசிக்கிறாங்க, நம்ம செய்யறது யாருக்குமே பிடிக்கல, அப்படி இருக்க நேரம் நம்ம கோயிலுக்கு தானமாக கொடுக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம், ஆனால் வீட்டில் இவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிக்கும்னு எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குழம்பி போய் நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம வசுந்தரா பார்வதியை ஏற்றி விட்டியாச்சு, இனி நடக்கக்கூடியதை நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு வந்து புவனேஸ்வரியும் வசுந்தராவும் கங்கணம் கட்டுறாங்கங்க.